வணக்கம். வாழ்க்கையில ரொம்பவே கடினமான ஒரு சவாலை சந்திக்கும்போது இதிலிருந்து எப்படிடா மீண்டு வரப்போறோம்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கான பதில் நம்ம மூளையில அல்ல, நம்ம இதயத்துல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம கிரெக் பிரேடனோட ரெசிலியன்ஸ் ஃப்ரம் the heart புத்தகத்தோட சாராம்சத்தை உங்களுக்கு ஆழமா அலசி ஆராய போறோம். வாழ்க்கையோட உச்சக்கட்ட சோதனைகள் வரும்போது வெறும் தப்பி பிழைக்கிறது மட்டும் இல்லாம மன உறுதியோட எப்படி செழித்து வாழ்றதுன்னு இந்த புத்தகம் சொல்லிக் கொடுக்குது.
ஆமா, இந்த புத்தகத்தோட அத்தியாய சுருக்கங்கள், முக்கியமான மேற்கோள்கள், அப்புறம் சில கேள்வி பதில்கள் நம்ம கிட்ட இருக்கு. இத வச்சு இதயத்தோட சக்தியை பயன்படுத்தி மன உறுதியை எப்படி வளர்க்கலாங்கிற ஒரு ஆழமான புரிதலை உங்களுக்கு கொடுக்க போறோம். இதோட நோக்கம் நீங்க சவால்களை எதிர்கொள்வது மட்டுமில்லாம அதிலிருந்து எப்படி வளர்வது என்பதை உங்களுக்கு காட்டுவதுதான்.
சரி, வாங்க இதை விரிவாக பார்க்கலாம். பொதுவா நாம இதயத்தை ம் உடம்பு முழுக்க ரத்தத்தை பம்ப் பண்ற ஒரு மிஷினா தான் பார்க்கறோம். ஆனா இந்த புத்தகம் இதயம் ஒரு குட்டி மூளை மாதிரி செயல்படுதுன்னு சொல்லுது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல ஒரு மேற்கோள் இருக்கு. இருபதாம் நூற்றாண்டு மூளையின் நூற்றாண்டாக இருந்திருந்தால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இதயத்தின் நூற்றாண்டாக இருக்க வேண்டும். இது ஒரு பெரிய மாற்றத்தை சுட்டிக்காட்டுது இல்லையா?
நிச்சயமா. இது வெறும் கவிதைக்காக சொல்லப்பட்டதில்ல. இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு. நம்ம இதயத்துல சென்சரி நியூரைட்டல் அப்படின்னு சொல்லப்படுற கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மூளை மாதிரியான செல்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
நாற்பதாயிரம் செல்களா? இதயத்திலையா?
ஆமா. இந்த நரம்பியல் நெட்வொர்க் தகவல்களை தனியாகவே ப்ராசஸ் பண்ணி மூளையோட நேரடியா பேசுது. இது நம்ம உணர்ச்சிகளையும் நம்ம முடிவுகளையும் கூட பாதிக்குது. அப்போ நம்ம உடம்புக்கு மூளை மட்டும்தான் பாஸ்ங்கிற அந்த எண்ணத்தை அது மாத்துது இல்லையா?
விஷயங்களெல்லாம் இதுல குறிப்பிடுறாங்களே.
இதய நுண்ணறிவுங்கிறது வந்து நம்ம தர்க்க ரீதியான சிந்தனையை தாண்டி நமக்கு கிடைக்கிற ஒரு உடனடி புரிதல். ஒரு தாய் தன் குழந்தை தூரமா இருந்தாலும் அதோட தேவையை உணர்றது ஒரு நல்ல உதாரணம். இல்லைனா நைன் ஒன் ஒன் மாதிரியான பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி சில பேருக்கு ஒரு விதமான உள்ளுணர்வு ஏற்பட்டதா சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் அறிவியல் பூர்வமான ஒரு விளக்கமும் இருக்கு. நம்ம இதயம் மூளையை விட நாற்பதுல இருந்து அறுபது மடங்கு வலிமையான ஒரு மின்காந்த புலத்தை, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்குது.
ஒரு நிமிஷம், என்ன சொன்னீங்க? நாற்பதுல இருந்து அறுபது மடங்கு அதிகமாவா? இது வெறும் சின்ன வித்தியாசம் இல்லையே.
ஆமா, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சக்தி வாய்ந்த மின்காந்த புலத்தை நம்ம உடம்புல இருந்து பல அடி தூரத்துக்கு அளக்க முடியும்.
ஓ, அப்படியா?
நாம இயல்பாவே ஒரு ரூம்குள்ள நுழையும் போது இங்க ஒரு மாதிரி வைப் சரியில்லை அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா, சொல்லுவோம்.
அதுக்கு இதுதான் அறிவியல் அடிப்படை. இந்த புத்தகம் இதய நுண்ணறிவு பத்தி பேசும்போது நம்ம மூளையோட தர்க்கத்தை மட்டும் நம்பாம இந்த சக்தி வாய்ந்த மின்காந்த புலம் மூலமா நாம உணர்ற தகவல்களையும் சேர்த்து முடிவெடுக்கிற திறனை தான் குறிப்பிடுது.
இதயமும் மூளையும் ஒன்னா இணக்கமா செயல்படும்போது நம்ம உள்ளுணர்வும் முடிவெடுக்கிற திறனும் பல மடங்கு அதிகமாகுது. இதுதான் மன உறுதிக்கான முதல் படி.
ஓகே, அப்போ இதயம் ஒரு தகவல் மையம் மாதிரி செயல்படுதுன்னு புரியுது. அப்படின்னா இந்த நுண்ணறிவை நம்ம கஷ்டமான நேரங்கள்ல எப்படி பயன்படுத்துறது? இதுதான் புத்தகத்தோட மைய கருத்தான மன உறுதிக்கு, அதாவது ரெசிலியன்ஸ்க்கு நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
பட்ட பிறகு திரும்ப எழுந்து நிக்கிறது மட்டும் இல்ல, அந்த சவாலான காலத்திலேயே எப்படி செழித்து வாழறதுங்கிறது தான். இது ஏதோ பிரச்சனை வந்த பிறகு கத்துக்க வேண்டிய விஷயம் இல்ல. இத நாம முன்கூட்டியே ஒரு திறமை மாதிரி வளர்த்துக்க முடியும்னு புத்தகம் சொல்லுது. ஸ்டீவ் மெரபோலியோட ஒரு மேற்கோள் இதை அழகா சொல்லும். வாழ்க்கையை எளிதாகவோ அல்லது மன்னிப்பதாகவும் மாறுவதில்லை, நாம் வலிமையாகவும் அதிக மன உறுதியுடனும் மாறுகிறோம்.
இதுல மன உறுதியை வளர்க்க அஞ்சு முக்கியமான குணாதிசயங்களை பட்டியலிடுறாங்க. சுய அறிவு, நம்பிக்கை, ஆரோக்கியமான சமாளிக்கும் திறன், வலுவான உறவுகள், அப்புறம் வாழ்க்கையோட அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது. ஆனா இது பார்க்கறதுக்கு கடினமா இரு, தைரியமா இரு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல. இது ஏதோ உணர்ச்சி பூர்வமான நுண்ணறிவு மாதிரி இருக்கே. அப்போ மன உறுதிங்கிறது ஒரு கவசம் மாதிரி இல்லாம ஒரு விதமான விழிப்புணர்வா?
நீங்க கேட்டதுதான் இதுல உள்ள முக்கியமான பாயிண்ட். மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் இதயத்துக்கும் மன உறுதிக்கும் உள்ள நேரடி தொடர்பு. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான சுய அறிவு, அதாவது உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறது, ஒரு எக்ஸெல் ஷீட்ல போட்டு கணக்கு பார்க்கற விஷயம் இல்ல. அது உங்க இதயம் சொல்ற உள்ளுணர்வு.
ம், சரிதான்.
அதே மாதிரி வாழ்க்கையோட அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது தர்க்க ரீதியா செய்யக்கூடிய காரியம் இல்ல. அது உங்க இதயம் உறுதிப்படுத்துற ஒரு உணர்வு. வலுவான உறவுகள் கூட வெறும் பழக்க வழக்கத்தால வர்றதில்ல, இதயபூர்வமான தொடர்பால தான் வருது. அதனால தான் இந்த அஞ்சு குணாதிசயங்களும் மூளையை விட இதயத்தோட நுண்ணறிவுல இருந்து தான் பிறக்குது.
அப்போ இது வெறும் தத்துவார்த்தமான யோசனை மட்டும் இல்ல, இதை நடைமுறைப்படுத்த ஒரு கருவியும் புத்தகத்துல இருக்கா? இந்த ஆட்டிடியூட் பிரீத்திங் பத்தி சொல்லியிருக்காங்க. அது நம்மளோட உணர்ச்சி நிலையை நேரடியா கட்டுப்படுத்த ஒரு வழிமுறை மாதிரி தெரியுது. அது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இது ஹார்ட்மேட் நிறுவனம் உருவாக்கின ஒரு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த மூன்று படி செயல்முறை. முதல் படி, உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு தேவையற்ற உணர்வை அடையாளம் காணுங்க. அது கோபமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், இல்ல எரிச்சலா இருக்கலாம். ரெண்டாவது படி, உங்க இதய பகுதிய மையமா நினைச்சு மூச்ச உள்ளிழுக்கும் போது நீங்க உண்மையிலேயே விரும்பும் ஒரு நேர்மறையான உணர்வை உள்ளிழுக்கிறதா கற்பனை பண்ணுங்க. உதாரணமா அமைதி, நன்றி உணர்வு அல்லது அன்பு. மூணாவது படி, மூச்சை வெளியே விடும்போது அந்த எதிர்மறை உணர்வோட பிடிய தளர்த்துறதா நினைங்க.
ஓ, அப்போ இது வெறும் அமைதியாயிரு, மூச்சு இழுத்து விடு அப்படின்னு சொல்றதை விட ஆழமானது. இது கிட்டத்தட்ட நம்ம மனசுல ஓடுற எமோஷனல் சேனலை மாத்துற மாதிரி இருக்கு.
நாம கோவத்தையோ விரக்தியோ எதிர்த்து சண்டை போடல. அதுக்கு பதிலா நாம போதபூர்வமா நன்றி உணர்வுங்கிற சேனலுக்கு டியூன் பண்றோம். இதுதான் அந்த யோசனையா?
அருமையா சொன்னீங்க. நீங்க அந்த உணர்வோட சண்டை போடாம உங்க கவனத்தை வேறொரு உணர்வுக்கு மாத்துறீங்க. இந்த சின்ன பயிற்சி உணர்ச்சி ரீதியான சமநிலையை மேம்படுத்தி மன அழுத்தமான நேரங்கள்ல கூட தெளிவா சிந்திக்க உதவுது.
இது தனிப்பட்ட அளவுல ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா ஒரு தனி நபரோட மன உறுதி ஒரு முழு சமூகத்தோட மன உறுதியா எப்படி மாறுது? புத்தகம் இது பற்றி ஏதாவது சொல்லுதா? ஏன்னா தனிப்பட்ட மாற்றம் மட்டும் பத்தாது இல்லையா?
நிச்சயமா. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் எத்தியோப்பிய கிராமமான முடியாம்போ. காலநிலை மாற்றத்தால அவங்களோட பாரம்பரிய கால்நடை வளர்ப்பு தொழில் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு.
ஓ.
ஒரு புது யோசனைய கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல எதிர்ப்பு இருந்துச்சு. ஆனா விவசாயத்துக்கு மாறினவங்களோட பொருளாதாரம் மற்றும் ஆரோக்கியம் மேம்பட்டதை பார்த்ததும் கொஞ்சம் கொஞ்சமா முழு சமூகமும் அந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் சமூக மன உறுதி. ஒரு பொதுவான பார்வையும் ஒரு பகிரப்பட்ட பிணைப்பும் ஒரு சமூகத்தை எவ்வளவு பெரிய சவால்ல இருந்தும் மீட்கும் என்பதற்கு இது ஒரு நேரடி சாட்சி.
இப்போ நாம வாழ்ற காலத்தை பத்தி பேசலாம். புத்தகம் ஒரு இடத்துல நாம் வளர்ந்த உலகம் மறைந்து விட்டது, அது திரும்பி வராது அப்படின்னு சொல்லுது. இது கேட்கவே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. நிறைய பேர் பழைய சாதாரண நிலை திரும்பி வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம ஒரு பெரிய மாற்றத்தோட நடுவுல இருக்கோம், அது திரும்பி போகாதுன்னு சொல்றது ஒரு பெரிய கருத்து. ஆசிரியர் இதை அவநம்பிக்கையோட சொல்றாரா, இல்ல இதுல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
அதுதான் முக்கியமான கேள்வி. ஆசிரியர் இத அவநம்பிக்கையோட சொல்லல. இத அவர் தீவிரங்களின் காலம், அதாவது டைம் ஆஃப் எக்ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறார். காலநிலை, மக்கள் தொகை, ஆற்றல், பொருளாதாரம்னு எல்லாத்துலயும் நாம தீவிரமான மாற்றங்களை சந்திச்சிட்டு இருக்கோம். புயல்களோட தீவிரமும் வெப்பாலைகளும் அதிகமாகுது. உலக மக்கள் தொகை பெருகி வளங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுது. இத பார்த்து பயப்படுறத விட இந்த புதிய யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு இதுக்கு நாம எப்படி தயாராகிறதுன்னு யோசிக்கணும்னு சொல்றாரு. இதுதான் மன உறுதியோட அடுத்த கட்டம்.
ஆனா இதுல ஒரு நல்ல செய்தியும் இருக்குன்னு அஞ்சாவது அத்தியாயம் சொல்லுது. நம்மிடம் ஏற்கனவே தீர்வுகள் உள்ளன அப்படின்னு. பசி, ஆற்றல் பற்றாக்குறை மாதிரி உலகத்தோட பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. அப்படின்னா உண்மையான பிரச்சனை என்ன? ஏன் நாம அந்த தீர்வுகளை பயன்படுத்த மாட்டேங்கிறோம்?
உண்மையான பிரச்சனை வந்து சிந்தனையில் உள்ள நெருக்கடி, கிரைசிஸ் இன் திங்கிங். நாம இன்னும் பிரிவினை, போட்டி மனப்பான்மையோட பழைய உலகத்துக்கான சிந்தனையிலேயே சிக்கியிருக்கோம். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஜான் எஃப் கென்னடியோட நிலவு பயண இலக்கு.
ஆமா, நிலவுக்கு போனது.
நிலவுக்கு போறதுக்கு அப்போ அவங்க கிட்ட முழுமையான தொழில்நுட்பம் இல்ல. ஆனா அவங்க கிட்ட ஒரு தெளிவான ஒருங்கிணைந்த பார்வை இருந்துச்சு. அந்த ஒரு பார்வை ஏற்கனவே இருந்த தொழில்நுட்பங்களை ஒன்னு சேர்த்து இல்லாதல உருவாக்கி அந்த இலக்கை அடைய வச்சது.
அதே மாதிரி இன்னைக்கு உலக பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் இருக்கு. ஆனா அது செயல்படுத்த தேவையான ஒருங்கிணைந்த பார்வையும் ஒத்துழைப்பு மனப்பான்மையும் நம்ம கிட்ட இல்ல.
இந்த சிந்தனை மாற்றம் தான் திருப்பு முனைகள், அதாவது டேர்னிங் பாயிண்ட்ஸ் என்ற கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். சரிவு புள்ளிகள், அதாவது டிப்பிங் பாயிண்ட்ஸ் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சின்ன மாற்றம் பெரிய எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துறதுன்னு. ஆனா இந்த திருப்பு முனைங்கிறது அதுக்கு எதிரா இருக்கா?
ஆமா, சரிவு புள்ளிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டை இழந்து சரிந்து விழும் ஒரு தருணம். ஆனா திருப்பு முனைங்கிறது அந்த சவாலான தருணத்துல நாம போதபூர்வமா ஒரு புதிய திசைய தேர்ந்தெடுக்கான வாய்ப்பு. இது வெறும் எதிர்வினை ஆற்றுவது இல்ல, இது சூடந்தானாக செயல்படுவது. இதுதான் நம்ம கையில இருக்கிற சக்தி.
அப்போ அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது?
இத அடைய நாம நம்ம கிட்ட கேக்குற கேள்வியே மாத்தணும்னு ஆசிரியர் சொல்றாரு. இருக்கும் உலகத்திலிருந்து நான் என்ன பெற முடியும் அப்படின்னு கேக்குறதுக்கு பதிலா, வளர்ந்து வரும் இந்த புதிய உலகத்திற்கு நான் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கணும்.
ஆஹா, இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம். ஒரு நுகர்வோரா இல்லாம ஒரு பங்களிப்பாளரா நம்மள மாற்றுது.
கரெக்ட்.
இந்த மனநிலை மாற்றம் ஒரு தனி நபருக்கோ சமுதாயத்துக்கோ எப்படி சாத்தியமாகும்? இது ஒரு பெரிய தத்துவார்த்த மாற்றம் மாதிரி தெரியுதே.
ஆசிரியர் இதுக்கு மூன்று வகையான மாற்றங்களை பத்தி சொல்றாரு. முதல் வகை பேரழிவு மாற்றம். அதாவது ஒரு பெரிய சரிவு ஏற்பட்டு பழைய அமைப்புகள் எல்லாம் அழிஞ்ச பிறகு ஒரு புதிய அமைப்பு உருவாகிறது. இரண்டாவது திட்டமிடப்பட்ட மாற்றம். இதுல உலக நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு புதிய உலக உருவாக்குறது. இது நடைமுறையில சாத்தியமில்லைன்னு சொல்றாரு. மூணாவதா பரிணாம மாற்றம், எவல்யூஷனரி டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுதான் சிறந்த வழி. இதுல சமூகங்கள் படிப்படியா செயல்படாத பழைய அமைப்புகளை கைவிட்டுட்டு புதிய நீடித்திருக்கும் அமைப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்குது.
இதுக்கு நிஜ உலகத்துல ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு அற்புதமான உதாரணம் இருக்கு. சோவியத் யூனியன் வீழ்ச்சிட்டு பிறகு கியூபா மேல கடுமையான பொருளாதார தடை விதிக்கப்பட்டுச்சு. உணவு, எரிபொருள் இறக்குமதி எல்லாம் நின்னு போச்சு.
ம்.
நாடு மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திக்க இருந்துச்சு. அது ஒரு பேரழிவுக்கான தருணம். ஆனா அவங்க அத ஒரு திருப்பு முனையா மாத்துனாங்க. கியூபா மக்கள் நகர்ப்புற தோட்டங்கள், சமூக விவசாயம் மூலமா தங்களுக்கு தேவையான உணவை தாங்களே உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்க உணவு தன்னிறைவுல ஒரு முன்னோடி நாடா இருக்காங்க.
வாவ், இது ஒரு அற்புதமான கதை. ஒரு நெருக்கடிய அவங்க எப்படி முழுசா மாத்தி அமைச்சிருக்காங்க பாருங்க. அது வெறும் உயிர் பிழைக்கிறதுக்கான வழியா மட்டும் இல்லாம ஒரு ஆரோக்கியமான நீடித்த உணவு அமைப்பை அவங்க உருவாக்கிட்டாங்க. திருப்பு முனைங்கிறது பழைய நிலைக்கு திரும்புறதில்ல, ஒரு புதிய சிறந்த நிலையை உருவாக்குறது தானே இது நல்லா புரிய வைக்குது. அப்போ இந்த விவாதத்தை சுருக்கமா சொன்னா, நம்ம இதயம் வெறும் ஒரு உறுப்பில்ல, அது ஒரு நுண்ணறிவு மையம்.
மன உறுதிங்கிறது ஏதோ பிறவியில வர்ற குணம் இல்ல. அது நாம முன்கூட்டியே வளர்த்துக்கக்கூடிய ஒரு திறன். நம்ம வாழ்ற இந்த தீவிரமான காலங்கள்ல கூட நம்ம வாழ்க்கையிலயும் சரி, சமூகத்திலயும் சரி, நேர்மறையான திருப்பு முனைகளை உருவாக்குற சக்தி நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்கு.
மிக சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த முழு பயணமும் நம்ம சிந்தனையில ஏற்படுற ஒரு சின்ன மாற்றத்திலிருந்து தான் தொடங்குது. போட்டியிலிருந்து ஒத்துழைப்புக்கு மாறுறது, மூளையோட தர்க்கத்தை இதயத்தோட ஞானத்தோட இணைக்கிறது. நாம தனித்தனி தீவுகள் இல்ல, நாம ஒருத்தரோட ஒருத்தர் இணைக்கப்பட்ட ஒரு உலகளாவிய சமூகம்ங்கிறத புரிஞ்சுக்கிறது. இதுதான் இந்த புத்தகத்தோட ஆணிவேரான செய்தி.
சரி, நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். இந்த புத்தகம் உங்க தனிப்பட்ட திருப்புமுனையை உருவாக்குறதுக்கு ஒரு வரைபடத்தை கொடுக்குது. உங்க இதயத்தோட நுண்ணறிவு சொல்றதை கேட்டு உங்க மன உறுதியை கட்டமைக்க தொடங்குறதுக்கு இந்த வாரம் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன உறுதியான முடிவு என்னவா இருக்கும்?